பாகிஸ்தான் வீரர் அநாகரிக கொண்டாட்டம், இந்திய ரசிகர்கள் கொதிப்பு, பேட்டை வைத்து சர்ச்சை. பாகிஸ்தான் வீரர் அநாகரிக கொண்டாட்டம், இந்திய ரசிகர்கள் கொதிப்பு, பேட்டை வைத்து சர்ச்சை. 2025 ஆசிய கோப்பை சூப்பர் 4 சுற்றில் இந்திய அணி பாகிஸ்தானை எளிதாக வீழ்த்தி தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டிய நிலையில் பாகிஸ்தான் வீரர் சாஹிப் சாதா ஃபர்ஹான் அரை சதத்தை கொண்டாடும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவர் தனது அரை சதத்தை எட்டியதும் பேட்டை ஒரு AK-47 துப்பாக்கியை போல பாவித்து சுடுவது போல சைகை செய்தது இந்திய ரசிகர்களிடையே கடும் கோபத்தையும் கொந்தளிப்பையும் உருவாக்கியுள்ளது. நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி 171 ரன்கள் குவித்தது. அந்த அணியின் சார்பில் சிறப்பாக ஆடிய தொடக்க ஆட்டக்காரர் சாஹிப் சாதா ஃபர்ஹான் 45 பந்துகளில் 58 ரன்கள் எடுத்தார். பாகிஸ்தான் இன்னிங்ஸின் 10வது ஓவரை அக்சர் பட்டேல் வீசினார். அந்த ஓவரில் சிக்சர் விளாசிய ஃபர்ஹான் தனது அரை சதத்தை பூர்த்தி செய்தார். ஆனால் அதனைத் தொடர்ந்து அவர் கொண்டாடிய விதம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தனது பேட்டை ஒரு AK-47 ரக துப்பாக்கியை போல பிடித்து கொண்டு சுடுவது போல அவர் அநாகரிகமாக செய்கை செய்தார். இந்த விசித்திரமான மற்றும் வன்முறையை தூண்டும் வகையிலான கொண்டாட்டம் இந்திய ரசிகர்களை கொந்தளிக்க செய்தது. சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்தில் ஃபர்ஹானின் செயலுக்கு எதிராக ரசிகர்கள் கடும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். மகாராஷ்டிரா MP Sanjay Rawat உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களும் ஃபர்ஹானின் இந்த செயலுக்கு அதிருப்தி தெரிவித்துள்ளனர். ஒரு விளையாட்டுப் போட்டியில் இதுபோன்ற வன்முறை சைகைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். போட்டிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ், இரு நாடுகளுக்கும் இடையேயான போட்டிகளை இனி ரைவல்ரி என்று அழைப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். பாகிஸ்தான் பத்திரிகையாளர் ஒருவர் இரு அணிகளுக்கு இடையேயான தரம் குறைந்துவிட்டதா என்று கேட்டதற்கு, சார், ரைவல்ரியும் தரமும் ஒன்றுதான். 15 போட்டிகளில் 8-7 என முடிவுகள் இருந்தால் அது ரைவல்ரி. ஆனால் இங்கு 13-1 என்பது போன்ற நிலையில் இது ஒரு போட்டியே அல்ல என்று கிண்டலாக பதிலளித்துவிட்டு புன்னகையுடன் சென்றார். இந்த போட்டியில் அபிஷேக் சர்மாவின் 74 ரன்கள் மற்றும் சுப்மன் கில்லின் 47 ரன்கள் ஆட்டத்தால் இந்திய அணி 7 பந்துகள் மீதமிருந்த நிலையில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் எளிதாக வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி தனது அடுத்த சூப்பர் 4 போட்டியில் வரும் புதன்கிழமையன்று வங்கதேசத்தை எதிர்கொள்கிறது.